Pandian store சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து கேக்கு வாங்கிக்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா சரவணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லையா, அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கேக்கெல்லாம் வாங்கி ரெடி பண்ணிக்கிட்டு எங்கே இன்னும் சரவணனையே காணோம், வந்ததுலேருந்து ஆளையே காணுமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனும் கோமதியும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. கோயிலுக்கு போயிட்டு நம்ம pandiyan காலில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளு குத்திடுச்சு, செருப்பு போடாமல் இருக்கிறார் இல்லையா, ஸோ அதனால் நொண்டி நொண்டியே வீட்டுக்கு வராங்க. ஸோ முள்ளு குத்துனதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணும், ஆப்ரேஷன் பண்ணுற ரேஞ்சுக்கு எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம மீனா இருந்துக்கிட்டு என்ன இதெல்லாம் ஒரு இதாக, நானே முள்ளை எடுத்து விட்டுறேன், இதுக்கெல்லாம் எதுக்கு ஆஸ்பத்திரி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு நம்ம மீனா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே அது இதுவும் எதுனமோ பேசிக்கிட்டே டப்புன்னு குத்தி தூக்கிடுறாங்க முள்ளை. ஒரு நிமிஷத்தில் அப்படியே வந்து pandiyan கத்திடுறாப்புல. அவ்வளோதான் பாருங்க, முள்ளை எடுத்தாச்சு, இதுக்கு போயிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சத்த நேரத்தில் முள்ளையும் எடுத்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா சரவணன் எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து திருப்பியும் எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக மனம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு வாசம், பூ வாசம் இதெல்லாமே வர ஆரம்பிக்குது. என்ன நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி பூ வாசம்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம சரவணன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாமியார் மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ என்ன இந்த கோலத்தில் வரீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே போயிட்டு சரவணன்கிட்ட விசாரிக்கும் பொழுது ஒரு சாமியார் பேசுகிற மாதிரி வந்து சரவணன் பேச ஆரம்பிக்கிறாப்புல. இதுக்கப்புறம் நான் சாமியார் ஆகிட்டேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏதேதோ டைலாக்லாம் அடிக்கிறாரு சாமியார் மாதிரி. இதை கேட்குற நம்ம மீனாவுக்கு சிரிப்பை அடக்கவே முடியல, அவங்க மாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம கோமதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஷாக்காகி சரவணா அப்படின்னு கத்திக்கிட்டே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. நம்ம கோமதி கத்தின கத்து ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்க அண்ணன் வீட்டுக்கே கேட்குது. கோமதியோட அம்மா ரெண்டு அண்ணிங்களும் அப்படியே பதறிடுறாங்க, ஏதோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறிடுறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தான் பார்க்க முடியாது இல்லையா. ஸோ இங்கே நம்ம கோமதியை உட்கார வச்சு மூஞ்சில் தண்ணி அடித்து எழுப்புறாங்க. நம்ம சரவணன் சாமியார் கோலத்தில் மீண்டும் நம்ம கோமதி முன்னாடியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.